HEADLINES TV நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பதிவு Guru peyarchi ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பற்றியது. இருந்தாலும் இதற்கூடவே நான் வந்து சனி பெயர்ச்சியை பற்றியும் பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். என்ன காரணம்னா, ஒரு கிரகம் கெடுதல் பண்ணாலும் இன்னொரு கிரகம் நல்லது பண்ணக்கூடிய அமைப்பில் எல்லா ராசிக்குமே அமையுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துங்கிறது மிக மிக வித்தியாசமான ஆண்டாகவே இருக்க போகுது. இதை பார்க்கக்கூடிய நேயர்கள் இதற்கு முன்னாடி நீங்கள் நிறைய ராசி பலன்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் பயமுறுத்தியிருப்பாங்க. தயவு செய்து அந்த எண்ணங்களெல்லாம் ஓரமாக வச்சுட்டு இதை முழுசாக பாருங்கள். உங்களுக்கு எந்த கிரகம் கை கொடுத்து காப்பாற்றுது, எந்த கிரகம் கைவிட்டாலும் நீங்கள் பிழைப்பீர்கள் அப்படிங்கிற எல்லா தகவல்களும் இதில் நான் சொல்ல போகிறேன். அதுலேயும் குறிப்பாக நான் எப்போதும் சொல்வது போல, கிரகங்கள் என்னதான் வந்து நமக்கு கெடுதல்கள் பண்ணாலும் ஒவ்வொருவருடைய பிறந்த தேதி, கூட்டு எண் அப்படிங்கிற எண்களுமே வந்து கிரகத்திற்குள்ளார தான் வருது. ஆனால் அதை நம்ம வந்து எண் கணிதம் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு பக்கம் வந்து இப்போ நம்ம பிளான்ட்ரி ரீதியாக ஒரு ஜாதக ரீதியாக பலன்கள் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல போகிறோம். இந்த ஜோதிட ரீதியான பலன்கள்லேயே எண்ணியல் ஜோதிடம்னு ஒன்று இருக்குது. அது வந்து அதுவுமே கிரகங்கள் சார்ந்தது தான். உங்கள் பிறந்த தேதி, கூட்டு எண். ஸோ அதை பார்த்து உங்களுடைய பெயர் சரியாக அமையும் பொழுது இது எந்தவித சிக்கல்களுமே உங்களை பாதிக்காது. அது உங்களை பெரிய அளவுக்கு காப்பாற்றும். அது பற்றின ஒரு இலவச குறிப்பை வந்து உங்களுக்கு பொது பலன்களாக நான் வழங்குவது பற்றி இந்த பகுதியின் இறுதியில் சொல்ல போகிறேன். கவனமாக பார்த்துட்டு வாங்க. அந்த இறுதி பகுதியும் பார்த்துட்டு உங்களுக்கான டீட்டெயில் நீங்கள் அனுப்பிச்சி வைக்கும்போது உங்களுக்கான இலவச பலன்களை நான் சொல்லுவேன். தயவு செய்து மறுபடியும் சொல்கிறேன், அந்த இலவச பொது பலன்களில் நான் என்னென்ன தரப்போகிறேன், எண் கணித ரீதியாக மட்டும்தான் பேச போகிறேங்கிற விஷயங்கள்லாம் அதில் இருக்கும். முழுமையாக பார்த்துட்டு அதன் பிறகு எனக்கு வாட்ஸ்அப்பில் எனக்கு மெசேஜ் அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஃபோன் எதுவும் பண்ண வேண்டாம், வாட்ஸ்அப்பில் மட்டும் மெசேஜ் அனுப்புங்க. மேஷ ராசிக்கு இந்த Guru peyarchi ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மே மாதம் பதினைந்தாம் தேதி நடக்கக்கூடிய Guru peyarchi என்ன பண்ண போகுதுங்கிறத பார்ப்போம். ரிஷபத்தில் இருந்து மிதுனத்துக்கு குரு வந்து நகர்றாரு. அப்போ உங்களுடைய ராசிக்கு அவர் எத்தனாவது இடத்துக்கு போயிடுறாருன்னா மூன்றாம் வீட்டுக்கு போயிடுறாரு. அது தற்போது இருக்கக்கூடிய இடம், அதாவது இந்த மே மாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது ஒரு நல்ல பிளேஸ்மெண்ட்ல தான் இருக்கார் குரு. இரண்டாம் ஸ்தானத்தில் குடும்பஸ்தானத்தில் இருந்து உங்களுக்கு நிறைய நன்மைகளை பண்ணிக்கிட்டு இருக்காரு. தங்கம் சேர வைப்பார், பண வருவாயை வந்து பெருக்குவதற்கான வாய்ப்புகளை கடைசி நிமிடத்திலேயாச்சும் உங்களுக்கு அது பெற்று தருவார். ஆனால் இது வந்து மே பதினைந்திற்கு பிறகு உங்களுடைய முயற்சி ஸ்தானத்திற்கு அவர் நகர்றாரு. அப்போ வந்து என்ன பண்ணுவார்னு கேட்டிங்கன்னா, நிறைய வந்து உங்களுடைய எஃபர்ட்ஸ் நீங்கள் கொடுக்க வேண்டியது இருக்கும். எதுவுமே நடக்காதுங்கிறது கிடையாது, நிச்சயம் வந்து நல்லது நடக்கும். ஆனால் நிறைய எஃபர்ட்ஸ் நீங்கள் போடுவீங்க. அதே போல் ஒவ்வொரு காரியமுமே வந்து செலவு வைப்பதாக இருக்கும். ஆனால் அந்த செலவினால் உங்களுக்கு ஒரு ஆதாயமும் இருக்கும். இப்போ உதாரணத்திற்கு நீங்கள் எதிரே பார்க்காம உங்கள் வீட்டில் அருகிலேயோ அல்லது உங்களுடைய சொந்த ஊரிலோ ஒரு நல்ல ஒரு பிளேஸில் இருக்கக்கூடிய ஒரு மனை வந்து கம்மியான விலைக்கு வருதுன்னா, நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற நகையெல்லாம் அடமானம் வச்சு கூட வாங்குறதுக்கு தயாராவீங்க தானே. அப்போ அந்த நகையை அடமானம் வைக்கிறது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து முதலீடாக தான் எடுத்துக்கணும், மூலதனமாக தான் எடுத்துக்கணும். ஏன்னா இப்போ விட்டால் இந்த இடம் வந்து அந்த விலைக்கு கிடைக்கவே கிடைக்காது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆதாயத்தை ஃபியூச்சரில் ஏற்படுத்தக்கூடிய சுப செலவுகளாக தான் இருக்கும். அதே போல் ஒரு சில பேர் வந்து வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, அதற்குரிய உதவிகள் கிடைக்கும். ஒரு சில பேருக்கு வீட்டில் வந்து திருமணத்திற்கான ஒரு வாய்ப்புகள் கூடி வருவதோ, இது மாதிரியான ஏதோ ஒரு சுப செலவுகளை நோக்கி தான் உங்களை அதை அழைச்சிட்டு போகும். இப்போ சனி கிரகம் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம வந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஏன்னா இப்போ குரு ஒரு பக்கம் இப்படி பண்ண காத்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கும்போது, குருவை போன்றே ஒரு வலிமை மிக்க ஒரு இன்னொரு ஒரு பெரிய கிரகம் தான் சனி. இந்த ரெண்டு பயிற்சிகள் தான் ஒவ்வொரு பயிற்சி காலகட்டத்திலையுமே அதிகமாக பேசப்படும். சனி வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து விரய சனியாக, அதுவும் வந்து உங்களுடைய பாதத்துக்கு வரப்போகிறார் அவர். அவர் வந்து ஏப்ரல் மாதத்திலிருந்து உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்குது அப்படின்னு வச்சுக்கோமே. என்ன சார் பயமுறுத்துறீங்களே அப்படிங்கிறீங்களா? பயப்படவே வேண்டாம். அந்த முதல் இரண்டரை வருடம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒன்றும் பெரிதாக கெடுதல்கள் அப்படிங்கிறது நிகழ்ந்து விடாது. நான் ஏற்கனவே குருவுக்கு சொன்ன அதே விஷயம்தான், நிறைய முயற்சிகள் உங்களுக்கு கொடுக்க வேண்டியதாக இருக்கும். உண்மையிலே சொல்ல போனால் இந்த இரண்டாம் பகுதியாக யாருக்கெல்லாம் அந்த ஒரு மிடில் ஏஜில் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இது பொங்கு சனியாக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். அவர் வந்து உங்கள் லைஃப்பை வந்து செட்டில் பண்ணுவார். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணமாகும், வீடு கட்டாதவர்களுக்கு அல்லது சொந்த வீடு அமையாதவர்களுக்கு வீடு வாங்குவீங்க. இது மாதிரியான ஒரு நல்ல நிகழ்வுகள்லாம் நடக்கும். இப்போ அந்த குரு பெயர்ச்சியோட யோசிச்சு பார்த்தீங்கன்னா அப்படியே ரெண்டு மேட்ச் ஆகும். குரு வந்து உங்களுக்கு சுப செலவை ஏற்படுத்துவார், ஆனால் நிறைய முயற்சி செய்ய வைப்பார்னு சொன்ன அதே தான் கிட்டத்தட்ட வந்து சனி இந்த முதல் இரண்டரை வருட காலங்களில் அவர் செய்ய போகிறாருங்கும்போது பெரிதாக நீங்கள் அலட்டி கொள்ளக்கூடாது, பயப்படக்கூடாது. நிச்சயம் வந்து வேற ஏதாச்சும் நிறைய ராசி பலன்களை பார்க்கும்போது மிரட்டி இருந்தாங்க உருட்டி இருந்தாங்கன்னா தயவு செய்து அது எதையுமே மைண்டில் வச்சுக்காதீங்க. ஏன்னா ஒரு கிரகம் வந்து கைவிட்டாலும் இன்னொரு கிரகம் தூக்கிவிடக்கூடிய அமைப்புங்கிறது இந்த பன்னெண்டு ராசிக்காரர்களுக்குமே இருக்க போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்குமே. அதனால் கவலையப்படாதீங்க, நிச்சயம் நல்லது தான் நடக்கும். முடிந்தால் நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் அருகில் உள்ள ஷிரடி சாய்பாபா கோயிலுக்கு வியாழக்கிழமை தோறும் போயிட்டு வாங்க. அது வந்து முடிந்தால்னு நான் சொல்லியிருக்கேன். அப்படி வியாழக்கிழமை தோறும் போக முடியலைனாலும் மாதத்துக்கு ஒரு முறையாவது ஏதாவது ஒரு கிழமையில போய் நல்ல சின்சியராக ப்ரே பண்ணிட்டு வாங்க. இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் ஜெயத்தை தரும். இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தது அந்த குரு கிரகம் நின்ற இடம், இப்போ நிற்க போகிற அந்த கோச்சார ரீதியான பலன்கள் உங்களுக்கு என்ன மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிறது. கூடுதலாக சனி கிரகம் உங்களுக்கு என்ன பண்ண போகுதுங்கிறத பற்றியெல்லாம் பார்த்தோம். இதில் யாருக்கு நிறைய நன்மைகள் நடக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கோ, யாருக்கெல்லாம் உங்களுடைய குலதெய்வத்தின் அருளும் உங்களுடைய குருவின் அருளும், இதில் நிறைய பேர் வந்து சித்தர் குரு மகான்களை வழிபடுறவங்களா இருப்பீங்க, ஷீரடி சாய் போன்ற மகான்களை வழிபடுறவங்களா இருப்பீங்க. அவங்களுடைய அருளாசிகள் கிடைக்க பெற்றவர்களுக்கு மாத்திரமே இந்த இலவச பொது பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத சொல்லிட்டே நான் சொல்கிறேன். இந்த பகுதியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்குமே உங்களுடைய பெயர் என்ன கிரக ஆதிக்கத்தில் வருது, பெயரினுடைய எண் என்ன, அந்த பெயர் எண் வந்து உங்கள் பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்கும் பொருந்தி இருக்கா, உங்கள் பிறந்த தேதி வந்து எந்த கிரகத்தை குறிக்குது, அதற்குரிய குணங்கள் என்ன, எல்லாத்த பற்றியும் நான் வந்து இலவச பொது பலன்களாக உங்களுக்கு அனுப்ப போகிறேன். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது நம்ம ஹெட்லைன்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த நம்பர் வாட்ஸ்அப்பில் கீழே தெரிகிற நம்பருக்கு எனக்கு அனுப்பணும். அப்படி அனுப்பும்போது உங்களுடைய பிறந்த தேதி, உங்களுடைய பெயர் ஆங்கிலத்தில் டைப் பண்ணி அனுப்பணும், இனிஷியலோட தான் அனுப்பணும். அதே மாதிரி உங்களுக்கான பதில்கள் வந்து நான் ஒரு மூன்று நாட்கள் வரைக்கும் எனக்கு நேரம் கால அவகாசம் கொடுக்கணும். ஏன்னா நிறைய மெசேஜஸ்க்கு நான் ரிப்ளை பண்ண வேண்டிய தேவை இருக்கிறதுனால மூன்று நாட்களுக்குள்ளார உங்களுக்கான பதில் அனுப்பிச்சி வைக்கிறேன். இதில் குறிப்பாக யாராச்சும் வியாபாரம் செய்து கொண்டிருந்தீர்கள் என்றால் உங்களுடைய வியாபார பெயரையுமே நீங்கள் அனுப்பலாம். ஏன்னா ஒரு வியாபாரம்ங்கிறது ஒரு வாழ்வாதாரத்தை நிர்ணயிக்கக்கூடியது, உங்களுக்கான வருமானமே அதாங்கும்போது அதுவும் சரியாக பொருந்தி இருக்கா, அப்படி பொருந்தலைன்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத அந்த இலவச பொது பலன்கள்லேயே என்னுடைய ஃபர்தர் கன்சல்டேஷன் பற்றி நான் உங்களுக்கு சொல்லி ரெக்கார்ட் பண்ணி அனுப்புவேன். யாருக்கெல்லாம் பெயர் நல்லா இருக்கோ அவங்களுக்கு நல்லா இருக்குங்கிற தகவல்களையுமே அதில் நான் சொல்கிறதா இருக்கேன். பெயர் நல்லா இருக்கும் பொழுது இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த கிரக பயிற்சிகள் உங்களுக்கு கெடுதல் பண்ணுங்கிற ஒரு அமைப்பு இருந்தாலுமே கூட பெரிதளவில் நீங்கள் பாதிக்கப்படவே மாட்டீங்க, காப்பாற்றப்படுவீர்கள். பெயர் சரியில்லை, பெயர் எண்ணிலையும் திருத்தம் பண்ணணும். மறுபடியும் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன், திருத்தம் பண்ணணும், பெயரை முழுசாக மாற்றுவது கிடையாது. திருத்தம் பண்ணணுங்கிற தேவை இருந்தால் நிச்சயம் சொல்கிறேன், உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஒரு பெரிய நல்ல மாற்றத்தை உங்களுக்கு இறைவன் கொடுக்கறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காருன்னு சொல்லலாம். அந்த திருத்தம் பண்ணுவதற்கான விஷயங்களை பற்றியெல்லாம் என்னுடைய இலவச பொது பலன்களில் நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன்.
மீண்டும் இதே போல் ஒரு சுவாரஸ்யமான பதிவில் ராகு கேது என்ன செய்யும், சனி வந்து எப்படி உங்களுக்கு மேற்கொண்டு நல்லது பண்ண போகுது, எந்த காலகட்டத்தில் பண்ண போகுது, சுக்கிர பயிற்சி, இதை பற்றி எல்லாம் வந்து அடுத்தடுத்த பதிவுகளில் நான் உங்கள்கிட்ட பேசுகிறதா இருக்கேன். நன்றி, வணக்கம்.